Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி அவல் வச்சு ஈஸியாக ஒரு cutlet பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக் டீ கூட வச்சு சாப்பிடுங்க. ரைஸுக்கு கூட இது வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவல் எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணி ரெண்டு தடவை நல்லா கழுவிக்கோங்க. ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டேன். இந்த ஈரப்பதத்திலே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சுக்கோங்க. ஊற வச்சிருந்தோம்ல, அவல் நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு சாஃப்டாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், அவல் வந்து இப்படி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லை ரெண்டு மசிச்ச உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தத்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க அரை டீஸ்பூன். கடலை மாவு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணியே ஆட் பண்ண வேண்டாம். நமக்கு ஊற வச்சோம்ல அந்த தண்ணி, வெங்காயத்தில் உள்ள தண்ணியே நமக்கு போதுமானது. தண்ணி ஆட் பண்ணாதீங்க. கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை சின்ன சின்ன போலாக பிடிச்சிக்கோங்க. இதே மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. சின்ன போலாக பிடிச்சி இது லைட்டாக நடுவில் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 1.5 ஸ்பூன் மைதா ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மல்லிக்கீரை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதை தண்ணி ஊற்றி ஒரு கட்டியான பதத்தில் கலக்கி வச்சுக்கோங்க. கட்லெட்டை கோட் பண்ணணும். இதே மாதிரி நீங்கள் கலக்கி வச்சுக்கோங்க. சேமியா எடுத்துக்கோங்க. ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை இதில் டிப் பண்ணிக்கோங்க. லைட்டாக இப்படி டிப் பண்ணிவிட்டு சேமியாவில் ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து டிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை சேமியாவில் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க.
இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து மீடியம் ஹீட்டில் இருக்கும்போது இதை ஆட் பண்ணிக்கோங்க. மேலே உள்ள சேமியா நமக்கு கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பொரியட்டும். இப்போ லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். இந்த சைடு மீடியம் ஹீட்டில் வச்சு 2 நிமிஷம் பொரிய விடலாம். ஒன் டைம் திருப்பி விட்டுக்கோங்க. பன்னீர் அவல் வச்சு பண்ணியிருக்கனால நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்குக்கு பிள்ளைகளுக்கு இதே மாதிரி பண்ணி கொடுங்க. அவல் கட்லெட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.